ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் உள்ள முக்கிய உறுப்புகளில் ஒன்றான கணையத்தை பாதுகாக்க வைக்கக்கூடிய உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கணையம் என்பது நம் உடலில் மிக முக்கியமான உறுப்பு. அதனை பாதுகாப்பதற்கான உணவு முறைகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கணையம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பலருக்குமே கணையம் என்றால் என்ன, அதன் பணி என்ன என்று பற்றி நிறைய பேர் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதை பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கணையம் என்பது நமது உடலில் உள்ள மிகப்பெரிய சுரப்பி. அதே போன்று இதன் பணியுமே மிகப்பெரியது. அதன் பணி என்னவென்றால் உணவை செரிக்க வைக்க உதவும் நொதிகளை சுரக்கின்றது. கணையம்தான் உணவில் உள்ள சத்துக்களை பிரித்து உடலின் அனைத்து பாகங்களுக்கும் அனுப்புவது. அது மட்டும் இல்லாமல் கணையம்தான் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்து இன்சுலின் என்னும் புரதத்தை சுரக்கின்றது. ஸோ நம்ம உடலில் உள்ள முக்கிய பணியை செய்யக்கூடிய இந்த கணையத்தை நம்ம பாதுகாப்பது நம்மளுடைய அனைவரும் கடமை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த கணையத்தை நீங்கள் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கிறது மூலிமா இந்த கணையத்தை நீங்கள் பாதுகாக்கலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கணையத்தை பலப்படுத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்னென்ன உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரக்கோலி மற்றும் காலிஃப்ளவரை நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைகோஸ், கேல் கீரை போன்றவற்றை அவ்வப்போது நீங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது கணையத்தின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. முக்கியமாக இந்த உணவுப் பொருட்கள் கணைய புற்றுநோய் வருவதை தடுக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பூண்டை கணையத்தை பாதுகாக்க நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் அன்றாட உணவுகளில் சிறிதளவு பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். பூண்டு சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் என்பதால் இன்சுலினை சரியாக சுரக்க உதவுகிறது. உணவில் பூண்டு சேர்ப்பதால் காயங்கள் மற்றும் கட்டிகளில் இருந்து கணையத்தை முழுமையாக பாதுகாத்து பலப்படுத்தும். அடுத்து மஞ்சளில் உள்ள குர்குமின் என்னும் சத்து புற்றுநோயை கட்டுப்படுத்த உதவுகின்றது. மேலும் மஞ்சளில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளதால் இது கணையத்தை பலப்படுத்த உதவுகின்றது. சிவப்பு திராட்சையை உங்கள் கணையத்தை பாதுகாக்க நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு திராட்சையில் உள்ள ரெஸ்வெரட்ரால் எனும் பொருள் கணைய செல்கள் பாதிக்கப்படாமல் தடுக்க பெரிதும் உதவுகின்றது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, காளானை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. காளானில் உள்ள நார் சத்து, செலினியம், பொட்டாசியம், விட்டமின் D12, குறைந்த கலோரி சத்து இவைகளால் கணையம் பலப்படுத்தப்படுகின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி, அதாவது ப்ளூபெர்ரி மற்றும் ஜெரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வளமாக நிறைந்துள்ளது. எனவே இவற்றை நீங்கள் அவ்வப்போது நீங்கள் உட்கொண்டு வந்தால் கணையத்தை பலப்படுத்த ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கணையத்தை பலப்படுத்த தயிரை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். தயிர் கணையத்தில் நோய் தொற்றுகளை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பசலைக்கீரையை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். பசலைக்கீரை கணையத்தினை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கும் திறன் கொண்டுள்ளது. வாரம் இருமுறையாவது நீங்கள் பசலைக்கீரையை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வள்ளி கிழங்கை நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கில் பீட்டா கரோட்டின் என்ற சத்துக்கள் அதிகம் காணப்படுகின்றன.
இந்த சத்துக்கள் கணையத்தில் புற்றுநோய் உருவாவதை தடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி, அதாவது தக்காளியில் உள்ள விட்டமின் சி எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரேடிக்கல்கள் இருந்து பாதுகாப்பு வழங்கி கணைய புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோப்பு, அதாவது டோப்புவில் கணையத்தின் ஆரோக்கியத்தை பராமரிக்க தேவையான புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே டோப்புவை பிடித்தவாறு நீங்கள் சமைத்து உணவில் சேர்த்துக்கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்த இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய கணையம் வந்து பலப்படுத்தப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். எனவே இந்த உணவு எல்லாத்தையுமே நீங்கள் கட்டாயம் உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய கணையத்தை பலப்படுத்தி நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.